புதுக்கோட்டை மாவட்டம் தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள மச்சிவாடியில் அமைந்துள்ளது அரசு முன்மாதிரி மேல்நிலைப்பள்ளி. இந்த பள்ளியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளி மிகவும் பழமையான ஒரு பள்ளி. இப்பள்ளியில் சாலை சிதலமடைந்து காணப்படுகிறது. இந்த பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வும் நடந்து வருகிறது. தேர்வு எழுதும் நேரத்தில் கூட அந்த சிதலமடைந்த சாலையில் கீழே விழுந்து எழுந்து சென்று மாணவர்கள் தேர்வு எழுதி வருகின்றனர். இந்த நிலைமை தொடர்ந்து நீடித்தால் பள்ளியில் மாணவ மாணவி சேர்க்கை குறைய தொடங்கும் என பள்ளி மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் தெரிவித்து வருகின்றனர். உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சிதலமடைந்த சாலைகளை உடனடியாக சரி செய்து தருமாறு மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த பள்ளிக்கு அருகாமையில் ஆசிரியர் பயிற்சி பள்ளி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
நான் முள்ளூர்லேருந்து வரேன். கவர்மெண்ட் மாடல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். செவன்த்து படிக்கிறேன். ரெண்டு வருஷமாக வர்றேன். நான் இங்கேருந்து இல்லை, நிறையா பேர் எட்டியிருந்து வர்றாங்க. வரையில் இந்த ஸ்கூல் ரோடு மட்டும் சரியில்லை, அதை கொஞ்சம் மாற்றி தந்தால் நல்லாயிருக்கும்.
அண்ணே, நான் இந்த ஸ்கூலில் நான் ரெண்டு வருஷமாக படிக்கிறேன். இங்கே வந்து ரோடு இதாக இருக்குது, வர்றது கஷ்டமாக இருக்குது. இதனால ஒரு ரோடு இது பண்ணி வர மாதிரி கேட்டுக்கிறேண்ணே.
செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என் பேர் சிவசரவணன். இங்கே நிறையா பேர் சைக்கிள்லேருந்து வராங்க. இது ரொம்ப பழமையான ஸ்கூல். இந்த இதில் நிறையா பேர் விஐபி இது மாதிரிலாம் ஆயிருக்காங்க நிறையா பேர். நீங்கள் நம்ம நாங்களும் அது மாதிரி ஆகுறோம்னு நினைக்கிறோம். நீங்கள் வந்து இந்த ரோடு மட்டும் சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து போகிறதுக்கு நல்லாயிருக்கும்.
முன்மாதிரி மேல்நிலைப்பள்ளி இருக்குது. பின்னாடி வந்து டயட் இருக்குது, வனத்துறை ஆஃபீஸும் இருக்குது. அந்த ரோடு ஒன்றும் சரியில்லை. பிள்ளைங்க வந்து ஆயிரத்தி ஐநூறு பிள்ளைங்க மேலே படிக்கிறாங்க. அந்த ரோடு சரியில்லை. அந்த ரோட்டை வந்து கவர்மெண்ட்டை சொல்லி நம்மளுக்கு அதை அமைச்சு கொடுக்குமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இது மாதிரி மாடர்ன் ஸ்கூலு ரோடு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. மேடும் பள்ளமாக இருக்குது. பிள்ளைங்கள்லாம் அந்த மழை நேரத்தில் விழுந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. அரசாங்கம் நல்லபடியாக ரோடு போட்டு கொடுத்தீங்கன்னா, அந்த இன்னும் டீச்சர் ட்ரைனிங்லாம் இருக்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது. கொஞ்சம் அரசாங்கம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸ்கூலு பிள்ளைங்க நல்லா விழுகாம கொள்ளாமல் நல்லபடியாக வரணும்னு அரசாங்கத்தை வேண்டிக்கிறேன்.